வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்மளுடைய நரம்புகள் பலம் பெறுவதற்கு என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைய தலைமுறையினர் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையால் மிகவும் அவதிப்படுறாங்க. இதன் மூலம் அவங்களுக்கு எழுதும்போது கைகளில் நடுக்கம் ஏற்படுவது, பொதுவாகவே உடல் சோர்வடைவது, களைப்பு, தலைவலி, நிலை தடுமாற்றம், கால் மற்றும் கைகளில் இருக்கக்கூடிய நரம்புகள் இழுக்கக்கூடிய தன்மை போன்ற பிரச்சனைலாம் ஏற்படுது. ஸோ பொதுவாக நரம்புகள் பலம் பெற வேண்டும் என்று நினைக்கிறவங்க நரம்புகளுக்கு ஊட்டச்சத்து அதிகமாக அளிக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளணும். அந்த மாதிரி உணவுகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அத்திப்பழத்தை நம்ம நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளலாம். அத்திப்பழம் சாப்பிடுவதால் நரம்புகளுக்கு வலிமை கிடைக்குது. உடல் பலத்தை அதிகரிக்கக்கூடிய சக்தி அத்திப்பழத்துக்கு உண்டு. அத்திப்பழத்தை தினமும் ஒரு பழமோ அல்லது இரண்டு பழமோ சாப்பிடலாம். ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக இப்போவே உடனே பறிச்சிருக்கக்கூடிய பழத்தையும் எடுத்துக்கலாம். இல்லைனா உலர வைக்கப்பட்ட அத்திப்பழத்தையும் எடுத்துக்கலாம். அத்திப்பழம் சாப்பிடும்போது நரம்புகள் புத்துணர்ச்சி பெறுவதோடு நரம்புகளுக்கு பலத்தையும் அத்திப்பழம் கொடுத்து நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பலவிதமான நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகளை அத்திப்பழம் நமக்கு வந்து சரி பண்ணிடும். பிரண்டை கீரை நரம்புகள் பலம் பெறுவதற்கு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். உடல் நரம்புகளை நன்கு வலுப்படுத்தக்கூடிய சக்தி பிரண்டை கீரைக்கு இருக்கு. பிரண்டை கீரையை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது உடலுக்கு பலம் தருவது மட்டும் இல்லாமல் பிரண்டை கீரை நரம்புகளையுமே வலுப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் பிரண்டை கீரையை நம்ம வாரத்தில் இரண்டு முறை சாப்பிடும் போது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வராமல் தடுக்கலாம். நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை குணமும் படுத்திக் கொள்ளலாம். நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை குணப்படுத்திக் கொள்வதை விடவும் வராமல் முன்னாடியே தடுக்கிறதுக்கெல்லாம் வாரத்தில் இரண்டு முறை பிரண்டை கீரை எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு நன்மைகள் கிடைக்கும். பழங்களில் மாதுளம் பழம் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் நமக்கு பலம் பெறும். நரம்பு மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு மாதுளம் பழம் சாப்பிடுவது மிகவும் நல்லது. ஏன் அப்படின்னா மாதுளம் பழம் சாப்பிடும்போது அது நம்மளுடைய உடல் சூட்டை தணித்து உடலுக்கு வந்து குளிர்ச்சியை கொடுக்கும். மாதுளம் பழம் நரம்பு பிரச்சனைகளையுமே சரி செஞ்சு உடலை வந்து பலப்படுத்தும். ஸோ நம்ம வந்து ஸ்ட்ராங்காக ஆகிடலாம். நரம்புகள், எலும்புகள் உள்ளிட்டவைகளையுமே மாதுளம் பழம் சரி பண்ணிடும். ஸோ குறிப்பாக நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பலவிதமான பிரச்சனைகளை சரி பண்ணி நரம்புகளை வலுப்படுத்தக்கூடியது தான் மாதுளம் பழம். கூடுமான வரைக்கும் நீங்கள் மாதுளம் பழத்தை அப்படியே விதைகளோடு எடுத்துக்கொள்வது நல்லது. ஜூஸாக எடுத்துக்கொள்ளக்கூடிய பட்சத்தில் சர்க்கரை சேர்க்கப்படாமல் எடுத்துக்கொள்வது இன்னமும் நல்லது. அப்போ தான் அது உங்களுக்கு முழுமையான ஊட்டச்சத்துக்களை கொடுக்கும், நரம்புகளை பலப்படுத்தும். நெல்லிக்காய் நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளலாம். நெல்லிக்காய் சாப்பிடும்போது உடலுக்கு தேவையான ஸ்ட்ரென்த், அந்த பலத்தை வந்து நெல்லிக்காய் நமக்கு கொடுக்கும். நெல்லிக்காய் சாப்பிடும்போது நரம்பு மண்டலம், நர்வ் சிஸ்டமும் நமக்கு வந்து ஸ்ட்ராங்காக வலுப்பெறும். ஸோ நெல்லிக்காய் நம்ம சாப்பிடும்போது அது உடலுக்கும் வலு கொடுக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியும் நமக்கு கொடுக்குது. இதனால் நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே நம்ம வராமல் தடுத்துக் கொள்ளக்கூடியதற்கான ஆற்றல் நமக்கு கிடைக்கும். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தியும் பெற்றுக்கலாம். குறிப்பாக நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பலவிதமான நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகளுமே நெல்லிக்காய் நமக்கு வந்து வராமல் தடுக்கும், சரி பண்ணிடும். ஸோ குறிப்பாக நீங்கள் நெல்லிக்காய் தினமும் ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். அதே போல் நெல்லிக்காய் ஜூஸ்லாம் வாரத்தில் ஒரு தடவை எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் பலம் பெறும். வெற்றிலை எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் பலம் பெறும். வெற்றிலையை மென்று சாப்பிடும் போதே நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வராமல் தடுத்துக் கொள்ளலாம்.
வெற்றிலை சாப்பிடும்போது நமக்கு நல்லா பசி எடுக்க ஆரம்பிக்கும், செரிமான கோளாறுகளையும் தடுத்துக்கலாம். உடல் நரம்புகளை நன்கு வலுப்படுத்தக்கூடிய சக்தி வெற்றிலைக்கு இருக்குது. ஸோ வெற்றிலை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு ஆரோக்கியம் வந்து கிடைக்கும், நரம்புகள் பலம் பெறும். கண் நரம்புகள் பலம் பெறுவதற்கு முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம். பொதுவாக உடல் நரம்புகளையும் கண் முருங்கைக்கீரை வந்து பலப்படுத்தும். பொதுவாக முருங்கைக்கீரைக்கு நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய சக்தி அதிகமாகவே இருக்குது. பலவிதமான சக்தியை தரக்கூடிய கண் கண்ட மருந்து அப்படின்னு முருங்கைக்கீரையை குறிப்பிடலாம். வாரத்திற்கு இரண்டு அல்லது மூன்று முறை அல்லது ஒரு முறையாவது உங்களுடைய உணவுகளில் முருங்கைக்கீரையை நீங்கள் சேர்த்து சமைத்து சாப்பிடும்போது அது நரம்புகளுக்கு பலத்தை கொடுத்து நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை வராமல் தடுக்குது. முருங்கைக்கீரை கண் நரம்புகளை பாதிக்கக்கூடிய செல்களை அழிச்சிரும். ஸோ முருங்கைக்கீரை சாப்பிட்டோம்னா கண் நரம்புகளை பலம் பெறுவதற்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். உடல் நரம்புகளுமே முருங்கைக்கீரை வலுப்படுத்தும். பேரிச்சம்பழத்தை நம்ம நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். பேரிச்சம்பழத்தை பாலில் சேர்த்து சாப்பிடும்போது உடலுக்கு தேவையான ஸ்ட்ரென்த், அந்த பலத்தை பேரிச்சம்பழம் கொடுக்கும். பேரிச்சம்பழங்களை சாப்பிடும்போது நரம்புகள் மற்றும் எலும்புகளும் பலம் பெறும். பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டோம் அப்படின்னா பலகீனமான உடல் கூட பலம் பெற ஆரம்பிக்கும். ஸோ நோய்வாய்ப்பட்டு உடல் ரொம்ப மெலிந்து காணப்படுபவர்கள்லாம் உடல் இழந்த பலத்தை மீட்டுக்கொண்டு தங்களுடைய உடல் எடையை வந்து ஆரோக்கியமான முறையில் அதிகரித்துக் கொள்வதற்கெல்லாம் பேரிச்சம்பழத்தை சூடான பாலில் அரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். மற்றவர்கள் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடும் போதும் நரம்பு சம்பந்தமான எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் உடல் உங்களுக்கு பலம் பெற ஆரம்பிக்கும். பழங்கள் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அப்போ தான் நம்மளுடைய நரம்புகள் பலம் பெறும். குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவரும் தினமும் ஏதாவது ஒரு பழங்களை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அந்த பழங்கள் வந்து உணவுகளை சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிடக்கூடிய பழமாகவும் இருக்கலாம், உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் சாப்பிடக்கூடிய பழமாகவும் இருக்கலாம். ஸோ எப்படிப்பட்ட பழமாக இருந்தாலும், எந்த வகையான பழமாக இருந்தாலும் தினமும் ஒரு பழம் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகள் வந்து விடுபடலாம், நரம்புகளை பலப்படுத்திக் கொள்ளலாம். கீரைகள் எடுத்துக்கொள்ளும் போதும் நரம்புகள் பலம் பெறும். நரம்புகள் பலம் பெறுவதற்கு கீரைகள் நல்ல பலன் அளிக்கும். பொதுவாக பொன்னாங்கண்ணி கீரை மற்றும் மணத்தக்காளி கீரை சாப்பிடும்போது நரம்புகளை பலப்படுத்திக்கலாம். தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஏதாவது ஒரு நாள் நம்ம கீரைகளை வந்து எடுத்துக்கொண்டுட்டே இருக்கோம் அப்படின்னா நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து விடுபடலாம். நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை குணமும் படுத்திக் கொள்ளலாம். விதைகள் மற்றும் நட்ஸ் எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய நரம்புகள் வந்து நமக்கு பலம் பெற ஆரம்பிக்கும். வால்நட்ஸ், பாதாம், ஆளி விதைகள் போன்றவை அத்தியாவசியமான கொழுப்பமிலங்களை கொண்டிருக்கின்றன. இந்த கொழுப்பமிலங்கள் ஆரோக்கியமான சருமம், நரம்புகள், உயிரணு சவ்வுகளை பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கு. அதோடு விதைகள் மற்றும் நட்ஸில் விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள், புரோட்டீன் போன்றவையும் அதிகம் நிறைந்திருக்கு. குறிப்பாக விதைகள் மற்றும் நட்ஸில் பிஸ்தா, பிஸ்தாவில் வந்து விட்டமின் பி என்னும் தயாமின் சத்து வளமான உள்ள இருக்குது. இது நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானது. எனவே நீங்கள் விதைகள் மற்றும் நட்ஸை தினமும் ஒரு கைப்பிடி அளவு உங்களுக்கு போதுமான அளவுக்கு எடுத்துக்கலாம். அதில் கூடுதல் கவனம் இன்னும் வந்து பிஸ்தாவுக்கு கொடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய நரம்புகள் வந்து பலம் பெற ஆரம்பிக்கும். நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பலவிதமான நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகள் வந்து நீங்கள் விடுபடலாம். ஓட்ஸ் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் பலம் பெறும். ஸோ குறிப்பாக வந்து ஓட்ஸில் விட்டமின் பி அதிகமாக இருக்குது. கூடுதலாக புரோட்டீன், மெக்னீசியம், இரும்பு சத்து, ஜிங்க் போன்ற ஊட்டச்சத்துக்களுமே இருக்குது. ஸோ இந்த ஊட்டச்சத்துக்கள் அனைத்துமே உங்களுடைய நரம்புகளை அமைதியடைய செய்யும். அதாவது நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி மன அழுத்தம், உங்களுக்கு இருக்கக்கூடிய படபடக்கக்கூடிய தன்மை, இது போன்ற பிரச்சனைகள் விடுபட வைக்கும். நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்படும் போது நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் சீரான அளவில் உடலுக்கு பாய ஆரம்பிக்கும் போது ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இருப்போம், நரம்புகளும் பலம் பெறும். ஸோ நரம்புகளினுடைய ஆரோக்கியத்தை நரம்புகளை அமைதியடைய செஞ்சு மேம்படுத்தக்கூடியது ஓட்ஸ் தான். தினமும் நம்ம ஓட்ஸ் எடுத்துக்கொள்ளலாம், நமக்கு நன்மை கிடைக்கும். அது கூட வாழைப்பழத்தையும் நீங்கள் சேர்த்து எடுத்துக்கொண்டீங்கன்னா இன்னமும் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். கூடுதலாக நரம்புகள் பலம் பெறும். கடல் உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போதும் நரம்புகள் பலம் பெறும். சீ ஃபுட்ஸு, ஃபிஷ் எல்லாம் எடுத்துக்கலாம். நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமான சத்து எதுன்னு கேட்டிங்கன்னா அது விட்டமின் பி டுவெல் தான். இந்த விட்டமின் பி டுவெல் மூளையினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் அவசியமானது. மன இறுக்கம், அந்த ஸ்ட்ரெஸ் டென்ஷனாக இருக்குங்க இல்லையா, இதோ இதெல்லாம் தடுக்கிறதுக்கும் குணப்படுத்துவதற்கும் முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து விட்டமின் பி டுவெல் தான். ஸோ விட்டமின் பி டுவெல் யார் ஒருத்தவங்களுக்கு வந்து குறைபாடு ஏற்படுதோ அவங்களுக்கு இதயம் சார்ந்த பிரச்சனைகள், நரம்பு சேதமெல்லாம் உண்டாகும். எனவே அவங்க கடல் உணவுகளான மீன்களை எடுத்துக்கணும். ஸோ அவங்க அதில் வந்து மீன்களை வந்து விட்டமின் பி டுவெல் அதிகம் இருக்குது. ஆகவே அடிக்கடி மீன் சாப்பிடக்கூடிய நபர்களுக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து எதுவும் ஏற்படாது. நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை வந்து அவங்க குணமும் படுத்திக் கொள்ளலாம். மீன் வந்து வாரத்தில் இரண்டு முறை குறைந்தபட்சம் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது ஆரோக்கியம் தான். அதிகமாக எண்ணெய் சேர்க்கப்படாத அளவாக சேர் எண்ணெய் சேர்க்கப்படக்கூடிய மீன் தான் கொலஸ்ட்ரால் பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபட வச்சு நரம்புகளை பலப்படுத்தும். இறைச்சி நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இறைச்சிகளில் விட்டமின் பி டுவெல் அதிக அளவில் இருக்குது. இது நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு அவசியமான ஒன்று. எனவே நம்மளுடைய டயட்டில் சிக்கன், மாட்டிறைச்சி, ஆட்டிறைச்சி இது போல் ஏதாவது ஒரு இறைச்சி அப்பப்போ சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு தடவையாவது நம்ம சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அப்போ தான் நம்மளுடைய நரம்புகள் வந்து பலம் பெற ஆரம்பிக்கும். இதனால் விட்டமின் பி டுவெல் மட்டும் இல்லாமல் இதர விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள், புரோட்டீன் போன்றவையும் நம்மளுடைய உடலுக்கு கிடைக்கிறதால நரம்புகள் பலம் பெறும். முழு தானியங்களை நம்ம நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். முழு தானியங்களான கைக்குத்தல் அரிசி, பார்லி என்று சொல்லக்கூடிய வார்கோதுமை, திணை போன்றவற்றில் விட்டமின் பி அதிகம் இருக்குது. விட்டமின் பி நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு அவசியமானது. குறிப்பாக வளரக்கூடிய குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருமே வந்து குயினோவா, பழுப்பு அரிசி, ஓட்ஸ் மற்றும் முழு கோதுமை ரொட்டி போன்ற ஆரோக்கியமான முழு தானியங்களை தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நரம்புகள் பலம் பெறும். நரம்புகள் பலம் பெறுவதற்கு பால் சார்ந்த பொருட்களை எடுத்துக்கலாம். நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு மற்றொரு முக்கியமான சத்து எதுன்னு கேட்டிங்கன்னா அது வந்து பொட்டாசியம். ஸோ இப்படிப்பட்ட பொட்டாசியம் வந்து பால் பொருட்கள்லாம் அதிகம் இருக்குது. பால், தயிர், மோர் போன்றவற்றில் கால்சியம் மட்டும் இல்லாமல் பொட்டாசியமும் அதிகம் நிறைந்திருக்கு. பொட்டாசியம் நிறைந்திருக்கக்கூடிய பிற உணவுப் பொருட்களான இறைச்சி, கிரீன் வெஜிடபிள்ஸ் என்று சொல்லக்கூடிய பச்சை இலை காய்கறிகள், மீன் போன்றவற்றையுமே நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இந்த உணவுகளை தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கொள்ளும் போது புற நரம்புகள் வலு குறைவு தடுக்கப்பட்டு நரம்புகள் பலம் பெறும். குறிப்பாக நமக்கு தினமும் நம்ம ஊற்று ஊட்டச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வதை விடவும் உடற்பயிற்சி செய்வதும் முக்கியம். ஸோ உடற்பயிற்சியோடு இந்த உணவுகள் எடுத்துக்கொள்ளுங்க, நரம்புகள் பலம் பெறும். நரம்பு சார்ந்த போன்ற நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபட்டு ஆரோக்கியமாக இருக்கலாம். அந்த பிரச்சனையை வராமலும் தடுத்துக் கொள்ளலாம். நன்றி மக்களே.